ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி முந்தா நாள் போட்ட வீடியோக்குமே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டல் போன வீடியோ பார்க்கலாம். ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் வரலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் வரக்கூடாது. எனக்கு அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு எனக்கு உடல் பிரச்சனை தான். அடுத்து எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பூவாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. ஜுரம், சளி, பனி ஆரம்பிச்சிருச்சா, பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சா, இனி என்னென்னமெல்லாம் நான் பார்க்க போகிறேன்னு தெரியலை. நைட்டெல்லாம் சுத்தமாக தூங்கலை பூவா. அவனை வச்சுக்கிட்டு ரொம்ப நான் வந்துட்டு நைட்டெல்லாம் வந்துட்டு மடியில் வச்சுட்டு, தோளில் வச்சுட்டு, மடியில் வச்சுட்டு, எனக்கு பேக் பெயின் வேறு, வயிறு எ வயிறு எரிச்சல் வேறு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு, முடியலை. அடுத்து வந்து என்ன இன்னொரு கஷ்டம்னா, என்னோடய கம்மல் இருக்குல்ல, காணாமல் போயிடுச்சுங்க. கம்மல் கம்மல் இல்லை, ஜிமிக்கி இருக்குல்ல, ஜிமிக்கி தான் காணாமல் போயிடுச்சு. இப்போ தங்கம் வைக்கிற விலையில காணாமல் ஆக்கிட்டேன். எனக்கு ரொம்ப அது ரொம்ப மனசு இன்னுமே கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஓகே, சரி, ஓகே, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேறு சங்கராந்தியா, அதனால் வந்துட்டு செம்ம வேலை. காலையிலேயே எழுந்திரிச்சி வீடெல்லாம் தொடச்சி அலசி இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயர் வந்துட்டார். அது மாதத்துக்கு வர சங்கராந்தின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. மாதம் மாதம் வந்துட்டு இந்த பூஜை பண்ணுவாங்க. அம்மாவுமே பாருங்கள் இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அம்மா வந்துட்டு இன்னைக்கு சங்கராந்திங்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு பிரசாதமெல்லாம் வச்சு அந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. கரண்ட் வேறு போயிடுச்சு, அதனால தான் லைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் அம்மாவுக்கு.
पूजा सप्तम मया
இந்த இந்த பூஜையை முடிச்சுட்டு தான் ஹாஸ்பிட்டல் போகணும், அதுக்காக தான். ஆனால் சீக்கிரமாக இன்றைக்கி ஐயர் வந்துட்டார், பரவாயில்ல. ஏன்னா எங்கள் அண்ணி அண்ணி வந்துட்டு இவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம அவங்க எடுத்து கொடுக்கணும். அண்ணி அழ அண்ணி தான் வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால தான் பரவாயில்ல, சீக்கிரமாக வந்துட்டாங்க. பூஜையும் பண்ணி முடிக்க போகிறாங்க. நம்ம கிளம்ப வேண்டியது தான். பூவாவுக்குமே நான் வந்துட்டு இட்லி தான் எங்கள் வீட்டில். இட்லி வந்து பிசைஞ்சி ஊட்டி விட்டுட்டு அவனுமே குளிக்க வச்சுட்டு விட்டுட்டு தான் போக போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா வந்து காய் வெட்டி கொடு காய் வெட்டினாங்க. ஆனால் வந்துட்டு சோறு மட்டும் தான் அண்ணி செஞ்சாங்க, குழம்பு வைக்கலை. அம்மா வந்து வச்சுருவாங்க காயெல்லாம். அம்மா குழம்பு வச்சுருவாங்க. ஆனால் அண் அம்மா சூப்பராக குழம்பு வைப்பாங்க. நான் அம்மா குழம்பு குழம்பு சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். விறகடுப்பில் தான் செய்வாங்க அம்மா, கேஸில் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்துட்டு அம்மா குழம்பு வச்சுறேன்ட்டாங்க. நானும் அண்ணியும் தான் போக போகிறோம். இது வந்து சுத்தம் பண்ணோன்னா கொஞ்சம் நெருப்பாக இருந்துச்சு, அதனால தான் சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும். கொஞ்சம் நெருப்பாக ஆறிடுச்சுன்னா அதை அள்ளிடுவேன் நான்.
நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். யார் வரோன்னா அண்ணி வராங்க, பக்கத்தில் ஒரு அக்கா வராங்க, அவங்க தான் வராங்க. ஏன்னா தோனி வந்துட்டு காலேஜ் போகிறதுனால வர முடியலை. இல்லைன்னா போ அழைச்சிட்டு போயிடுவேன் நான். ஏன்னா அதுக்கு தெரியும் எல்லாமே. அன்னைக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. அதனால தான் அந்த அந்த அக்கா வர்றாங்க கூட. அதுவும் இல்லாமல் அந்த அக்காவுக்கு கொஞ்சம் கடையில் வாங்க வேண்டிய ஜாமான்லாம் இருக்குதான், அதனால் அது அப்படியே வாங்கிட்டு வரலான்ட்டு வர்றாங்க. காலையில் வந்துட்டு எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது ஸ்கேன் பண்ண போகிறதுனால. நான் வந்துட்டு நைட்டு ரொம்ப முடியலை, ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சதுனால தான் இப்போ நான் காலையிலேயே நான் கிளம்புறேன்னு சொல்லியிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால தான் நான் சாப்பிடலை. பூவா விட்டுட்டு தான் போகிறோம். பூவா விட்டுட்டு போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தூக்கிட்டு வ வர முடியாது. இங்கே லேட் ஆயிடுச்சுன்னா இருக்க மாட்டான், ஒரு இடத்துல ஓடிட்டே இருப்பான், அவனை கவனிக்க முடியாது. அதனால தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன். பூவாவுக்கு பன்னெண்டு மணி ஆனால் தூக்கம் வந்துட போகுது, தூங்க மாட்டான், விளாண்டுட்டு தான் இருப்பான். நான் தூங்க வச்சா தான் தூங்குவான். மற்றபடி வந்துட்டு தூக்கத்தில் தூக்கம் வந்துன்னா கண்ட்ரோல் பண்ணிக்குவான். சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ப்ரைவேட்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஜிஹெச்சில் தான் பார்த்தோம். ஆனால் வந்துட்டு ஸ்கேன் பண்ணுறதெல்லாம் அங்கே இல்லைன்னுட்டாங்க. அதனால தான் ப்ரைவேட்டில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே தான் மெடிக்கல் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இங்கே தான் இறங்க போகிறோம். ஆனால் இங்கேயுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து ஜிஹெச்சில் தானே பார்த்தோம். அங்கே உள்ள ரிசிப்ட் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசிப்டை எடுத்துகிட்டு வரல. ஏன் வரல எனக்கு கேட்டாங்க. அண்ணி வேண்டான்னு நான் தான் சொன்னேன். ஏன்னா நம்ம வந்துட்டு தனியாக தான் பார்க்க போகிறோம், ப்ரைவேட்டில் தான் பார்க்க போகிறோம். நம்ம திரும்ப ஜிஹெச்சில் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அதனால தான் வேண்டான்னு சொல்லிட்டு நான் தான் வேண்டான்னேன். ஆனால் அந்த ரிசிப்டை கேட்டால் தான் ஸ்கேன் பண்ணுவாங்க அப்படின்னுட்டாங்க. அதனால் திரும்பவும் நாங்கள் என்ன பண்ணினோம், திரும்ப நாங்கள் ஜிஹெச் அதே ஹாஸ்பிட்டலில் தான் போனோம். இதே மாதிரி சொல்லி திரும்ப வந்து டாக்டர்கிட்ட எழுதி இதான் இந்த மாதிரி தான் என்னோடய சுச்சுவே இப்படி தான் இருக்குது, எனக்கு வயிறு இப்படி தான் வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட வந்துட்டு ரிசிப்ட் வாங்கிட்டு வந்தாது அவங்கள்ட்ட கொடுக்கணும், அப்போ தான் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஜிஹெச் தான் போகிறோம். இந்த வழி வந்துட்டு இது ஏற்கனவே இந்த வழியில் வந்திருக்க மாட்டோம் நாங்கள். அன்னையெல்லாம் அந்த வழியாக போனாங்க. ஆனால் இந்த வழியாக போனேன். ஏன்னா அதில் நான் காலை விட்டுருவேன்னு ஒரு பயம். அதனால நான் அந்த வழியாக எனக்கு போக பிடிக்கல, இந்த வழியாக போனேன். இது வந்துட்டு ஸ்வைன் வந்துட்டு ஃபஸ்ட்டில் வரும்போது இந்த வழி தான் கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் தோனி கூட்டிகிட்டு வரும்போது சுற்றி அந்த வழியாக கூட்டிகிட்டு போணுச்சு. அதுதான் மெயின் மெயின் கேட் அங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது மணி பிளான்ட்டு தானே. நீ ரொம்ப நீ நீளமாக வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இது மணி பிளான்ட்டு தான் நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோவா தெரியலை எனக்கு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, இதை அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு தான் காமிச்சிட்டு போனேன்.
இந்த வழி வந்துட்டு ரொம்ப தூரம் நடக்கணும். ஆனால் வந்துட்டு தோனி கூட்டிகிட்டு போன வழி வந்துட்டு பைக்கில் போயிட்டு ஈஸியாகவே வந்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் நடக்கிறோன்ட்டு. இது ரொம்ப தூரம் நடக்கணும். நம்ம டோக்கன் எடுக்கிறனால நம்ம சுற்றி போய் தான் எடுக்கணும். அது இந்த வழி தான் ஈஸி. ஆனால் எங்களுக்கு இந்த வந் இந்த வழி வந்தது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா மெடிக்கல் பக்கமாகவே கேட்டு இருந்ததுனால நம்ம இந்த வழியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குன்னு. இவ்வளோ க்யூவில் நின்று நம்ம பார்த்து எழுதி வாங்கிட்டு வரணும். ரொம்ப முடியலை. இங்கே சாப்பிடாம வேறு வந்துட்டோம். ரொம்ப வயிறு வேறு அப்படியே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு, கத்த ஆரம்பிச்சிட்டு, வலிக்க ஆரம்பிச்சிட்டு, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டு. இவ்வளோ கூட்டத்தை பார்க்கயுமே எப்படியுமே இங்கே பாருங்கள் எத்தனை மணி ஆகும்னு பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. நான் அண்ணி நான் வேண்டாம் அண்ணி, வாங்க அண்ணி வீட்டுக்கு போயிடலான்னோம். அண்ணி வந்துட்டு இல்லை போயிடலாம் எப்படியோ வெயிட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அக்கா இருக்கிறாங்களா, அந்த அக்கா வந்துட்டு செக்யூரிட்டிக்கு தெரிஞ்சவங்க போல் இந்த மாதிரி கேட்டு எங்களை வந்துட்டு இவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் நிற்க வச்சுட்டாங்க. நாங்களும் போய் ஏமாற்றிட்டு போய் நின்றுட்டோம் முன்னாடி. இங்கே பாருங்கள் டாக்டர் எழுதி கொடுத்துட்டாங்க. இதை கொண்டுக்கிட்டு தான் நம்ம இப்போ போக போகிறோம். திரும்பவும் போகிறோம் பாருங்கள். இப்படி தாங்க ரொம்ப அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டமாயிருச்சு இன்றைக்கி எனக்கு. ரொம்ப பசிக்குது அண்ணின்னு சொன்னேன். வயிறு எரியுதுன்னு சொன்னதுக்கப்புறம் அண்ணி சொன்னாங்க இளநீ குடிக்கலாம் அப்படின்னு. எனக்கு உண்மையிலே இந்த ஒடிசாவில் வந்துட்டு எங்குமே நான் ஒரு கூல் ட்ரிங்க்ஸை ஒரு சர்பத்தை நான் எதையுமே குடித்ததில்ல. அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிச்சது இங்கே வந்து இந்த இளநீ குடிக்கிறது மட்டும்தான் பிடிக்கும். குடிச்சிட்டேன். ஆட்டோ வந்துருச்சு. இப்போ திரும்ப நம்ம வேறு இடம் போக போகிறோம். அதனால் ஆட்டோவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போனேன். இது நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு வந்து வர்ற வழியில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் தீபாவளி வர்றதுனால இங்கே எல்லாமே இந்த அகல் விளக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளாம் கார்த்திகை மாதம் தான் அகல் விளக்கு வச்சுருப்பாங்க தமிழ்நாட்டிலலாம். இங்கே பாருங்கள் ஒடிசாவிலலாம் தீபாவளிக்கு தீபம் வைப்பாங்க. அந்த அகல் விளக்கு தான் இது. சரி அதே உங்கள்கிட்ட காமிக்கலான்னு தான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். நாங்களாம் அகல் விளக்கு வாங்கிட்டோம். நேற்றே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதையுமே நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆட்டோ கூட்டிகிட்டு வரணுன்னாங்க. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையில். மாஸ்க்கு என்கிட்ட இல்லை, இல்லை மாஸ்க் போட்டு வந்துருக்கலாம். அந்தளவுக்கு டஸ்ட்டு போகிற ரோடு இந்த ப இதெல்லாம் போ வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால டஸ்ட்டு மூக்கில் அடிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்கும்போது அதனால தான் நிற்க முடியல என்னால். ஆட்டோ வந்துருச்சு. இங்கே பாருங்கள் ஆட்டோ நிற்கிது. நாங்கள் போகிறோம். எங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் என்னன்ட்டு, என்ன சொன்னாங்க டாக்டருன்னு என்னன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பேசிக்கலாம். இதாங்க ஸ்கேன் ரிப்போர்ட். எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. இங்கே இருக்குல்ல சியூடின்னு இருக்கா, இதான் காப்பர் டி. இதனால தான் பிரச்சனை அப்படின்னாங்க. மற்றபடி லிவர் ஆர்கேனா என்னன்னு தெரியலையே. ஸ்ப்ளீன்னா வந்துட்டு மண்ணீரல், கணையம்.
சரி, ஓகே. இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குன்னாங்க. இதுலேயும் பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கு. நார்மல் தான் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்துட்டு எதனால் வந்துட்டு வயிறு வலிச்சதுன்னா, எனக்கு வந்துட்டு பூவா டெலிவரி முடிச்சதுக்கப்புறம் காப்பர்ட்டி வச்சாங்க. அந்த காப்பர்ட்டி பிரச்சனை தானா எனக்கு பேக் பெயின் இருக்கிறது, வயிறு எரிச்சல், வயிறு வலிக்கிறதுலாம் அதான் சொன்னாங்க எனக்கு. மற்றபடி வயிற்றுல புண்ணு, எரிச்சல் இதை பற்றி எதுவுமே சொல்ல கிடையாது. இவங்க வயிறு வலின்னு தான் சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுவாங்கள்ல, ஸ்கேன் பண்ணாங்க. என்ன வயிறு வலி எதனால் வரும்ன்ட்டு ஃபஸ்ட்டு கிட்னி செக் பண்ணுவாங்க, கல்லீரல், மண்ணீரல், கணையம் அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் செக் பண்ணாங்க. அதெல்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லை, நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வயிறு வயிற்றுலையும் ஒன்றும் இல்லை, வயிறு நல்லா இருக்குன்னு காப்பர்ட்டி இருக்குன்னு பார்த்தாங்க. காப்பர்ட்டி கேட்டாங்க, இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, உங்களுக்கு வந்துட்டு இதனால தான் வந்துட்டு வயிறு வலிக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வயிறு வந்து வலி இங்கே இல்லை, நெஞ்செரிச்சு நெஞ்சு நெஞ்செரிச்சலுக்கு நெஞ்சில் எரிச்சல் எரியிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கேன் பண்ணாங்க. அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் வந்துட்டு வயிறு புண்ணுக்குள்ளே மெடிசன் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுத்தாங்க. இது இந்த காப்பாற்றினால பெரிய பிரச்சனை வருமானு எனக்கு தெரியலை. ஊருக்கு போனால் தான் நம்ம அதை ரிமூவ் பண்ண முடியும். நான் ஊருக்கு போக இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். அது வரையிலும் நான் கஷ்டப்படணுமா கஷ்டப்படணுமான்னு எனக்கு தெரியலை. சரி பார்க்கலாம், என்ன பிரச்சனைன்னே தெரியலைங்க, கண்டுபிடிக்க முடியலைங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாகுதுங்க. நமக்கு ஒழுங்காக இந்த ஒடியா பேச தெரிஞ்சுக்கிட்டாலும் நமக்கு இது பண்ணுதுன்னு சொல்லலாம். சரி, ஓகே, வாங்க. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.